முக்கணியின் சாறு எடுத்து முத்தமிழின் தேன் எடுத்து முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பான். ஆக இந்த சுவையை விட இன்னும் அதிகமான சுவை மக்கள் திலகத்தினுடைய ரசிகர்களுக்கு எது தெரியுங்களா? புரட்சி தலைவருடைய சண்டை காட்சிகள் தான். ஆக அவங்களுக்கு புரட்சி தலைவருடைய சண்டை காட்சிகள்னா அவ்வளவு இனிக்கும். அது கம்பு சண்டையாக இருந்தாலும் சரி, கத்தி சண்டையாக இருந்தாலும் சரி, குத்து சண்டையாக இருந்தாலும் சரி, கராத்தே, ஜீட்டோ, இப்படி எந்த ஃபைட்டாக இருந்தாலும் தலைவருக்கு நிகர் தலைவர் தான். ஃபைட்டில் சும்மா வில்லனுங்களை போட்டி புரட்டு புரட்டு புரட்டி எடுக்கும் பொழுது ரசிகர்களுடைய கைத்தட்டுகள், விசில் சத்தம் அந்த தியேட்டரையே பிளக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு சவுண்டாக இருக்கும். ஆக வில்லன்களை இப்படிலாம் போட்டு புரட்டி எடுப்பார். சில படங்களில் சில சண்டை காட்சிகளில் மக்கள் என்ன தெரியுமா செய்வார்? வில்லன்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பார், போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு. எப்படின்னா ஃபைட் சீனில் ஒரு அடி வாங்குவார், ரெண்டாவது அடி வாங்குவார், மூணாவது அடி வாங்குவார். அப்புறம் என்ன சொல்லுவார், இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ட, நான் வாங்கிட்டேன், திருப்பி தர வேணாம் உனக்கு அப்படின்னு சும்மா போட்டு எடுப்பார் வில்லனுங்களை. இதுதான் புரட்சியில் ஃபார்முலா. ஆக வில்லன்களுக்கு தான் இந்த மாதிரி. ஆனால் கதாநாயகங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்கிட்ட சும்மா அழகா, மென்மையா, சாப்பிட்டா நளினமா, சும்மா பூ போல பழகுவார். ஆனால் இதுலேயும் ஒரு விதிவிலக்கு. எப்படின்னா ஒரு படத்தில் ஒரு கதாநாயகியோட டோயட்டு, தலைவருக்கும் அந்த கதாநாயகி டோயட் சாங்கு, அதில் சும்மா செல்லமாக தலைவர் அவங்க அடிக்க, தலைவர் அவர் அடிக்க, இப்படி மாற்றி மாற்றி சும்மா செல்லமாக அடிச்சுக்கிற மாதிரி அந்த பாடல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இனிமையான பாடல் அது. ஒரு கட்டத்தில் அந்த பாடல் போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த பாடல் முடிகிற டைமில் ஃபஸ்ட்டு கதாநாயகி தலைவர் அடிப்பாங்க, அடுத்து தலைவர் கதாநாயகி அடிப்பாங்க, மறுபடியும் தலைவரை கதாநாயகி அடிப்பாங்க. ஆனால் என்ன ஆகுது, பாட்டு முடிஞ்சு போயிடுது. ஆக இப்போ கதாநாயகி ரெண்டு அடி அடிச்சிட்டாங்க, தலைவர் ஒரே அடி தான் அடிச்சிருக்கிறாரு. ரசிகர்களுக்கா என்னடா நம்ம தலைவர் ஒரு அடி தான் அடிச்சிருக்காரு, அவங்க ரெண்டு அடி அடிச்சிட்டாங்க, திருப்பி இன்னொரு அடி தந்தாகணுமே, அப்போதானே இது ஈக்குவல் ஆகும் அப்படிங்கிற டென்ஷன் ரசிகர்களுக்கு. தலைவர் கூட கதாநாயகா விட்டு கொடுத்துடலாம், ஆனால் ரசிகர்கள் விட்டு கொடுப்பாங்களா? எப்படி தலைவர் நூறு அடிச்சே ஆகணுமே அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக இப்போ பாட்டு முடிஞ்சு போச்சு, எப்படி அடிக்க முடியும்? அடித்தா தானே ரசிகர்கள் நமக்கு திருப்தி. ஆக இன்னொரு அடி திருப்பி கதாநாயகி அடித்து அந்த அவங்க அடித்ததுக்கும் இவங்க அடித்ததுக்கும் ஈக்குவல் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த சுவையான ஒரு பாடல் காட்சியில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாகவே இப்பத்தி படங்கள்லாம் பார்த்தோம்னா கதாநாயகி சும்மா ஒரு ஊறுகாய் மாதிரி தான் பயன்படுத்திக்கிறாங்க. படத்தினுடைய காட்சிகளுக்கோ வசனங்களுக்கோ இல்லை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் யாரும் தரதில்லை. ஏதோ ரெண்டு பாட்டுக்கா வர்றாங்களா ஆடுறாங்களா அங்கங்கே அப்படி தலை காமிக்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் படத்தெல்லாம் அப்படி கிடையாதுங்க. தலைவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமோ அதே முக்கியத்துவத்தை கதாநாயகி தருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகளில் கூட கதாநாயகியை வில்லனுங்க துன்புறுத்த வரும் பொழுது அவங்கள காக்கிறதுக்கு இவங்களை போய் ஓரமாக பாதுகாப்பான இடத்துல நிற்க வைக்க மாட்டார் தலைவர். சும்மா அவளை ஒரு கையில் அப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஃபைட் பண்ணுவார். ஆக அந்த சண்டை காட்சிகளில் கூட கதாநாயகி இருக்கணும், அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு தலைவர் நினைச்சாரு. அதே மாதிரி முக்கியத்துவத்தை கொடுத்தாரு. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுங்களா? சண்டை காட்சியில் தலைவருக்கு நிகர் தலைவர் தான். தலைவர் தான் மற்றவங்களுக்கு ஒரு சண்டை காட்சியை கற்று தருவார ஒழிய மற்றவங்ககிட்ட இருந்து தலைவர் கற்றுக்கிற மாதிரி சூழல் அவருக்கு எப்பயுமே அமையாது. ஏன்னா அவர் ஆய கலைகள்லையும் இவர் அற்புதமாக விளங்கினவர். குறிப்பாக தடி சண்டை, கத்தி சண்டை, அப்படி எல்லா சண்டையும் முறையாக பயிற்சி பெற்று தனக்கு நிகர் தான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்தவர் தான் நம்ம தலைவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு சண்டை கற்றுக் கொடுக்கக்கூடிய சூழல் யாருக்கு தெரியுமா தந்தாருங்க? கதாநாயகிகளுக்கு தந்தார். தலைவருக்கு சண்டை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானா கதாநாயகியே தந்தார். எப்படி தெரியுங்களா? என்ன படம் தெரியுங்களா? அடிமை பெண் படத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவி MGR கத்தி சண்டை கற்றுக் கொடுப்பாங்க, மற்ற சண்டை எல்லாமே கற்று தருவாங்க. அதே மாதிரி நினைத்ததை முடிப்பவன் படத்தில் லதா அவர்கள் புரட்சி தலைவர் கத்தி சண்டை கத்தி கொடுப்பாங்க. என்னதான் படத்தில் கூட அவங்கக்கிட்ட இவர் கத்தி சண்டை கற்றுக்கிற மாதிரி இருந்தாலும் தான் கெத்தை விட்டு கொடுக்க மாட்டார். ம் எனக்கே சண்டை கற்றுக் கொடுக்குற MGR கத்தி சண்டையா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அதை சும்மா கெத்த விடாமல் அப்படியே அவங்கள சும்மா அப்படியே அழகா அதை ஹேண்டில் பண்ணுவார். இதே பாருங்கள், உலகம் சுற்று வாலிபனில் மேட்டா ரூங்குறார், எல்லாம் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட உடனே ஆபத்து ஆபத்துன்னு கத்துவாங்க. தலைவர் நாகேஷ் ஓடி வருவாங்க. உடனே இவங்க கத்தி வச்சுக்கிட்டு MGR கிட்ட காமிப்பாங்க கத்தியை. உடனே நாகேஷ் சொல்லுவா, அப்படி ஏடி யார் யார்கிட்ட கத்தியை காமிக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா அப்படிம்பாரு. அந்த சீனுகளை சும்மா தியேட்டரில் கை தட்டல் அப்படியே விண்ண பிளக்கும். உடனே மேட்டா ரங்கநாதன் என்ன பண்ணுவாங்க, நாகேஷ்ட கத்தி காமிப்பாங்க. ஆ இப்போலாம் சரியாக தான் காமிச்சிட்டு ரைட் ஆ அப்படிம்பாங்க. அப்போ சிரிப்பு பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் எதுக்குன்னா பொதுவாகவே கதாநாயகங்களுக்கு படத்தில் ஒரு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறத தாம் படத்தில் கொண்டு வந்திருப்பார் மக்கள் திலகம் அவர்கள். அதே போல தான் ஒரு பாடல் காட்சி. என்ன பாடல் காட்சி? புரட்சி தலைவரும் சரோஜா தேவி இடம்பெறக்கூடிய ஒரு பாடல் காட்சி படகோட்டி படத்தில். இந்த படத்துக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சிருப்பாங்க. வாலி எழுதிய பாடல் என்ன தெரியுங்களா? சும்மா தலைவர் அப்படியே படகோட்டியில் தலைவர் ஒரு ஆள் செம்ம அழகுங்க, செம்ம அழகாக இருப்பார். அப்படியே தலைவர் சரோஜா தேடிக்கிட்டு கடற்கரை ஓரமாக அப்படியே பார்த்துட்டு அப்படியே வருவார். இவங்க சரோஜா என்ன பண்ணுவாங்க, கடலில் அப்படியே அந்த படகுல வருவாங்க தலைவரை தேடிக்கிட்டு. இவங்க அங்கே கடல்லேருந்து படகுல வருவாங்க, இவர் அந்த கரை ஓரத்துலேருந்து தலைவர் வருவார். அப்போது நல்ல ஒரு ஹம்மிங், நல்ல ஒரு மியூசிக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவார் தலைவர், அங்கேருந்து ஒடியார் வேக வேகம் ஒடியா வருவார். இவங்க இங்கேருந்து வருவாங்க, ரெண்டு பேரும் ஒடியா வருவாங்க. வந்து பக்கத்தில் வந்த உடனே அப்படியே நின்றுடுவாங்க. நின்ன உடனே தலைவர் அப்படியே மூச்சு வாங்குவார். மூச்சு வாங்கி அப்படி பக்கத்தில் வருவார். சரோஜாதேவி பக்கத்தில் வருவார், நிற்பாங்க. அங்கே ஒரு மரம் இருக்கும். மரத்தில் பிடிச்சி அப்படியே சரோஜா தேவியை அப்படியே அந்த மூச்சு வாங்கிட்டு அப்படி தொட வருவார். அவங்க விலகி ஓடிடுவாங்க. உடனே தலைவர் கேட்பார், ஏன் தொடக்கூடாதா அப்படிம்பார். தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தேன். தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தேன். கண்கள் படாமல் கைகள் தோடாமல் காதல் வருவதில்லை, நேரில் வராமல் நெஞ்சை தராமல் ஆசை விடுவதில்லை, ஆசை விடுவதில்லை. இந்த பாடல், இந்த பாட்டினுடைய எண்டு கிளைமேக்ஸு, கிளைமேக்ஸ் வரிகள், இந்த பாட்டினுடைய கடைசி வரிகள். அப்போ பாருங்க, இந்த லைன் பாருங்க. பலரச தோட்டம் பனிமலர் கூட்டம் பாவை முகம் அல்லவா, பாவை முகம் அல்லவா, அழகிய தோள்கள் பழகிய நாட்கள் ஆயிரம் சுகம் அல்லவா, ஆயிரம் சுகம் அல்லவா. இப்ப பாருங்க, நம்ம இன்ட்ரோல சொன்ன விஷயம் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சும்மா செல்லமா அடிக்கிற சீனு பாருங்க. தலைவர் பாடுவார், தொட்டால் பூ மலரும். இந்த வரி முடிஞ்ச உடனே இந்த இடத்துல அதாவது சரோஜா என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு தலைவர் இப்படி ஒரு அடி அடிப்பாங்க. அடிச்சுட்டு அவங்க பாடுவாங்க, தொடாமல் நான் மலர்ந்தேன். அடுத்து தலைவர் சரோஜா தேவி கணத்துலயே ஒரு அடி அடிச்சுட்டு சுட்டால் பொன் சிவக்கும் அப்படின்ற மாதிரி இந்த லைன் பாடுவார். உடனே சரோஜா தேவி தலைவரை கன்னத்தில் அரைஞ்சிட்டு சுடாமல் கண் சிவந்தேன் அப்படி முடிஞ்சு போச்சு பாட்டு. ஆக ஃபஸ்ட்டு சரோஜாதேவி தலைவர் அடிச்சிட்டாங்க, கையில் அடிச்சிட்டாங்க. அடுத்து தலைவர் சரோஜாதேவி கன்னத்தில் அடிச்சிட்டாங்க. அதன் பிறகு சரோஜாதேவி தலைவரை கன்னத்தில் அடிச்சிட்டாங்க. இப்போ பாட்டு டோட்டலாக முடிஞ்சு போச்சு. ஆக அவங்க ரெண்டு அடி அடிச்சிட்டாங்க, தலைவர் ஒரு அடி தான் அடிச்சிருக்கிறாரு. இன்னொரு அடி அடித்தாதான் ஈக்குவல் பண்ண முடியும். பாட்டு வேற முடிஞ்சு போச்சு. உடனே ரசிகர்லாம் பார்க்குறாங்க, என்னடா சரோஜாதேவி தலைவர் ரெண்டு அடி அடிச்சிட்டாங்க, தலைவர் ஒரு அடி அடி தானே அடிச்சிருக்கிறாரு, பாட்டு வேற முடிஞ்சிருச்சுங்கும் போது தான் தலைவர் என்னதுங்களை பண்ணுவார், அவர் தாங்க தலைவர், என்னதுங்களை பண்ணுவார், அப்படியே ஒரு கம்மி ஆன்ட்டு அப்படி இது அந்த கம்மிக்கு வரப்ப தலைவர் கையில் அவன் கையில் இப்படி அடிச்சிருவார். ஆக ஈக்குவல் ஆயிடுச்சா? அவங்க ரெண்டு அடி இவங்க ரெண்டு அடி, கணக்கு நேரு. தலைவர் தான் எப்பயுமே யாருக்கும் கொடுத்து தானே பழக்கப்பட்டிருக்காரு. ம் ஆக இப்போதான் அந்த ரசிகர்களுக்கு, புரட்சி ரசிகர்களுக்கெல்லாம் அப்பா நம்ம தலைவர் அவங்க ரெண்டு அடி அடித்தாங்க, இவர் ரெண்டு அடி கொடுத்துறாரு, திருப்பி கொடுத்துறாரு அப்படிங்கிற ஒரு திருப்தி.
இதை நான் சொந்தமாக சொல்லிங்க, ரசிகர்கள் தியேட்டரில் அவங்க பேசிக்கிறது தலைவா அடிங்க அடி அடின்னு சொல்கிற இந்த சத்தம் கே இதெல்லாம் கேட்டதுனால தான் இதெல்லாம் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இப்போ அவங்களுடைய ஒவ்வொரு புரட்சிகளுடைய ரசிகர்களுடைய உள்ளத்தில் நினைச்சதை தலைவர்கிட்ட எப்படி நேரடியாக கொண்டு போய் சேர்க்க முடியாது. இந்த மாதிரி தியேட்டரில் கத்தி அவங்க ஆரவாரம் எழுச்சி பண்ணும் பொழுது அந்த நம்ம அந்த கும்பலை ரசிகரோட ரசிகராக நம் நானே இருந்ததுனால தான் இதெல்லாம் உணர்ந்து உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னங்க ம் அந்த வகையில் புரட்சி தலைவர் செஞ்சது சரிதானே? உங்களுக்கு திருப்தி தானே? அப்படி உங்களுக்கு திருப்தி அடைஞ்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.